அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு நாளைக்கு மொபைலை எத்தனை முறை சார்ஜ் செய்ய வேண்டும் என்பதனை பற்றி பார்க்கலாம். ஸ்மார்ட் ஃபோன் பேட்டரி ஆயுளை அதிகரிக்க சார்ஜ் செய்யும் போது சில தவறுகளை தவிர்க்க வேண்டும். இருபது சதவீதம் பேட்டரி இருக்கும்போது சார்ஜ் செய்ய தொடங்கி எண்பது சதவீதம் அடைந்ததும் நிறுத்துவது நல்லது. நாற்பத்தைந்துலேருந்து எழுபத்தைந்து விதிமுறைப்படி பின்பற்றுவதும் பேட்டரி ஆயுளை நீடிக்கும். பேட்டரி டிப்ஸ். ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் வாழ்வது கடினமாகும். ஒவ்வொரு பணிக்கும் இக்காலத்தில் மொபைல் இன்றியமையாகி விட்டது. ஃபோன் இல்லாமல் வெளியே செல்ல முடியாது. ஸ்மார்ட் ஃபோன்களை சார்ஜ் செய்யும் போது நாம் பல தவறுகளை செய்கிறோம். இது பேட்டரியை பாதிக்கிறது. மேலும் சில நேரங்களில் மொபைல் முற்றிலும் சேதமடைய வாய்ப்பு உள்ளது. Mobile tips. பலர் தங்கள் மொபைல் ஃபோன்களை பேட்டரி சிறிது குறைந்தவுடன் சார்ஜ் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அல்லது சிறிய நேரத்திற்கு பிறகு மீண்டும் ரீசார்ஜ் செய்வதற்காக அவற்றை சார்ஜரிலிருந்து அகற்றுவார்கள். இத்தகைய நடைமுறைகள் காலப்போக்கில் உங்கள் மொபைலின் பேட்டரி ஆயுளை குறைக்கலாம். தொழில்நுட்ப வல்லுநர்களின் கூற்றுப்படி, தேவைப்பட்டால் உங்கள் தொலைபேசியை ஒரு நாளைக்கு இரண்டு முறை சார்ஜ் செய்வதே சிறந்த அணுகுமுறையாகும் என்று கூறியுள்ளனர். மொபைல் சார்ஜ் ஒரு நாளைக்கு பலமுறை அதிக சார்ஜ் செய்வது அல்லது சார்ஜ் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். பேட்டரி நிலை சுமார் இருபது சதவீதம் ஆக குறையும் போது உங்கள் மொபைலை சார்ஜ் செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த புள்ளிக்கு கீழே சார்ஜ் செய்வது அல்லது பேட்டரியை முழுவதுமாக வெளியேற்ற அனு அனுமதிப்பது அதன் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். ஸ்மார்ட் ஃபோன் இதேபோல் பேட்டரி எண்பது சதவீதத்தை அடைந்தவுடன் ஃபோனை சார்ஜரில் இருந்து எடுப்பது மிகவும் முக்கியமானது. இந்த வரம்பிற்குள் சார்ஜ் அளவை வைத்திருப்பது உகந்த பேட்டரி ஆயுளை உறுதி செய்வதோடு தேவையற்ற தேய்மானத்தை தடுக்கிறது. உங்கள் பேட்டரியின் ஆயுளை பராமரிக்க மற்றொரு பயனுள்ள முறை நாற்பத்தைந்து முதல் எழுபத்தைந்து சதவீத விதி. நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு கீழே பேட்டரி குறையும் போது உங்கள் மொபைலை சார்ஜ் செய்ய தொடங்கி எழுபத்தைந்து சதவீதம் ஆனதும் அதை துண்டிக்கவும். ஸ்மார்ட் ஃபோன் பேட்டரி ட்ரிக்ஸ். இந்த கட்டுப்படுத்தப்பட்ட சார்ஜிங் வரம்பு பேட்டரியின் அழுத்தத்தை குறைக்கிறது. இந்த எளிய டிப்ஸுகளை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் பேட்டரி நீண்ட நாட்களுக்கு பாதுகாப்பாக வைத்திருக்கலாம். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.